ஆமாம், நம்ம சொல்கிறோம் வேதம் அப்படின்னு, உள்ளுக்குள்ள வேதத்தை தவிர நிறைய மனமகிழ்ச்சி இருக்குது இந்த உலகத்தில். நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. சபையில் அதை நான் சொல்ல விரும்பலை. நிறைய இடத்துல நம்ம என்னப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் வேதத்தில் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீங்க? எத்தனை பேர் நான் வேதத்தை படித்தாதான் எனக்கு சந்தோஷம்? என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்கிறேன், ஒரு நாளைக்கு நான் வேதத்தை படிக்கலைன்னு சொன்னால், உண்மையாக தேவ சமூகத்திலிருந்து சொல்கிறேன், அதுக்கு நான் எதையோ இழந்துட்டேன், எதையோ இழந்துட்டேன். எப்படியாலும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பைபிளை எடுத்து ஒரு சாப்டராக நான் வாசித்து தான் படுப்பேன். இது உண்மை, கர்த்தருடைய சமூகத்துன்னு சொல்கிறேன் பாருங்க. பைபிள் படிக்காம என்னால் இருக்கவே முடியாது. அதுதான் எனக்கு சந்தோஷம், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. ஆசீர்வாதத்தை வேணும்னு விரும்புகிறீங்கள? ஆசீர்வாதம் வேணும்னு விரும்புகிறீங்கள? வேதம் சொல்லுகிறது சங்கீதங்களின் புஸ்தகத்தில் முதலாவது சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் போது, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியில் இல்லாமல், பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம், நம்முடைய காரியங்கள்லாம் எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. உடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும், உடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியாய் மாறும். எப்போ? எப்போ? இரவும் பகலும் வேதத்தை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஒழுங்காய் வேதத்தை வாசிக்க கற்றுக்கொள்ளுங்க. வேலைக்கு போறவங்க, படிக்கிறவங்க எல்லாரும் கூடுமான அளவு.